வணக்கம். திரைச்சிற்பிகள் இந்த நிகழ்ச்சிக்காக இன்னைக்கு நாம பார்க்க போற கவிஞர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மறைந்த பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்பட்ட உடுமலை நாராயணகவி அவர்கள். வெறும் நான்காம் வகுப்பு மட்டுமே படித்த இவர் தமிழ் திரையுலகத்துல ஏழாயிரம் பாடல்களை கொடுத்த ஒரு மாபெரும் கவிஞர் என்று சொல்லலாம். கலைமாமணி உடுமலை நாராயணகவி அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, மங்கள நிகழ்வுகள் நடக்கிற இடத்துல அக்காலத்துல பாடப்படுகிற எல்லாம் இன்பமயம் எம் எல் வசந்தகுமாரி அம்மா பாடுகிற அந்த பாடல் எவ்வளவு அற்புதமான பாடல். அந்த பாட்டை இவர்தான் எழுதினார் என்று சொன்னா இவரை நீங்க புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். அந்த காலத்துல திரைப்படத்துறையில அதிகமான பணம் வாங்கியவர் பாட்டுக்கு அப்படின்னா நம்ம உடுமலை நாராயணகவி அவர்கள் தான் என்பது அவருக்குரிய சிறப்பு. தத்துவ பாடல்கள் எழுதுறதுல பெரிய வித்தகர். அதுலயும் குறிப்பா பகுத்தறிவு கருத்தோட சேர்த்து நம்ம தத்துவத்தை கொடுக்கறதுன்னா இவருக்கு கைவந்த கலை. இந்த காலத்துல காசிக்கு போனா கரு உண்டாகும் என்னும் காலம் மாறி போச்சு, ஊசிய போட்டா உண்டாகும் என்னும் உண்மை தெரிஞ்சு போச்சு. இந்த பாடல் என் எஸ் கே அவர்கள் பாடுற பாடிய பாடலே இது ரொம்ப அந்த காலத்துல பிரசித்தி பெற்ற பாடலாக இருந்தது. அந்த பாடலை எழுதிய கவிஞர் இவர்தான். பொது உடைமை கருத்துல மிகுந்த ஈடுபாடு உடையவர். அவர் எழுதின பாடல் கா கா கா. இப்போ உங்களுக்கு என்ன பாட்டு அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இந்த பாடலினுடைய மூலம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கவும் அன்ன நீரார்க்கே உள அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளுவன் எழுதின பாடல். காக்கா தன்னுடைய கூட்டத்தார சேர்த்துக்கிட்டு சாப்பிடும். அந்த கருத்தை உள்வாங்கி இவரு எழுதின பாட்டுதான் ஆகாரம் உன்னை எல்லோரும் அன்போ அன்பாக ஓடிவாங்க, இந்த அனுபவ பொருள் விளங்க காக்கா அண்ணாவை நீங்க அழகான வாயால் பண்ணாக பாடுறீங்க, காக்கா என ஒன்னாக கூடுறீங்க அப்படிங்கிற ஒரு சிறந்த பாடலை கொடுத்து திரைப்படத்தினுடைய வெற்றிக்கு ஆஹ் வழிவகுத்த பாடல் ஒண்ணு இயற்றியவரும் இவர் தான். இது மாதிரி நிறைய பாடல்களை அவரு கொடுத்திருக்கிறாரு. அதாவது நம்முடைய புறநானூற்றுல ஈன்று புறந்தருதல் தாய்க்கு கடனே, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமையை சொல்றோம்ல, அது மாதிரி விவசாயி அந்த படத்துல நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும், நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும், பள்ளி என்ற நிலங்களிலே கல்வி தன்னை விதைக்கணும், பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்களாக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு கடமையை எடுத்து சொல்லிய ஒரு சிறந்த கவிஞர் அப்படின்னு சொன்னா நம்ம உடுமலையார சொல்லலாம். மேலும் உழைப்பின் மேல அதிக நம்பிக்கை உடையவர். அவர் எழுதின பாடல் சும்மா இருந்தா சோத்துக்கு நட்டம், சோம்பல வளர்த்தா ஏற்படும் கஷ்டம், அந்த பாட்டு ஒண்ணு. அப்புறம் நமக்கெல்லாம் ஒரு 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 தன்முனைப்பை கொடுக்கிற மாதிரி துணிந்த பின் மனமே துயரம் கொள்ளாதே அப்படிங்கிற பாட்டையும் அவரு கொடுத்தாரு. ஆஹ் இன்னும் நிதர்சனமான பல உண்மைகளை, இப்ப வாழ்க்கையில குணம் முக்கியமா அது முக்கியமான பணம் முக்கியம், அதான அடிப்படை உண்மை. நிறைய பாடல்கள் எங்கே தேடுவேன் பணத்தை அதெல்லாம் கொடுத்தாரு. அதையும் விட அவர் எழுதின ஒரு பாடல் அந்த காலத்துல ரொம்ப, தேசம் ஞானம் கல்வி ஈசன் பூசை எல்லாம் காசு முன் செல்லாதடி, குதம்பாய் காசு முன் செல்லாதடி, ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோணே, காசு காரியத்தில் கண் வையடா தாண்டவ கோணே. அஹ் அக்காலத்துல அஹ் அதிக இசைவட்டு விற்பனையில இந்த பாடல்கள் எல்லாம் சாதித்த பாடல்கள் அப்படின்னு சொல்லலாம். என்எஸ்கே அவர்கள் திரைப்படத்துறையில இருக்கும் போதே நாடகங்களும் நடத்திக்கிட்டு இருந்தாரு. அதுல கதா காலட்சேபம், அதாவது கிந்தனார் கதா காலட்சேபம்னு ஒண்ணு, ரெண்டரை மணி நேர நிகழ்வு மேடையில அவர் நடித்தாரு. பிறகு சினிமாவில ஒரு பார்ட் அது மட்டும் வந்துச்சு, ஒரு பகுதி மட்டும் வந்தது. அந்த கதா காலட்சேபத்தை எழுதி கொடுத்தவரும் நம்முடைய உடுமலை நாராயணகவி அவர்கள் தான். உடுமலையாருடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய நாட்டுப்புற மண்ணினுடைய வாடையிடாத பாடல்களை எல்லாம் நிறைய கொடுத்திருக்கிறார். லாவணின்னு ஒரு பாட்டு. லாவணின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒருத்தர் பாடல்லையே கேட்கிற மாதிரி ஒருத்தர் பதில் சொல்ற மாதிரி இருக்கிறது பேர் லாவணின்னு பேர். அந்த லாவணியை ரொம்ப லாவகமா கொடுக்க தெரிஞ்சவர் நம்முடைய உடுமலையார். எம்ஜிஆரும் என்எஸ்கேயும் ஒரு ஒரு படத்துல பாடுற மாதிரி வரும். அதுல வந்து உலகத்திலேயே பயங்கரமான ஆயுதம் எது அப்படின்னு கேட்பார். நிலைகட்டு போன நயவஞ்சகனின் நாக்கு தானது. இப்படி கேள்வியும் பதிலும் அப்படி போகும் பாட்டு. ரொம்ப சுவையான பாடல்னு வச்சுங்களேன். அந்த பாடலை அது மாதிரி பல பாடல்களை லாவணி பாடல்களை எல்லாம் கொடுத்தவர் உடுமலையார் அப்படிங்கிறது சிறப்பு. இவர்கிட்ட சந்தம் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் விளையாடும், அதான் இவருக்கு சிறப்பு. ஓ ரசிக்கும் சீமானேவா கழிக்கும் நடனம் புரிவோமே அப்படின்னு பாடல் இருக்குல்ல, ரசிக்கும் சீமானேவா ஜொலிக்கும் உடை அணிந்து கழிக்கும் நடனம் புரிவோமே, அந்த பாட்டையும் இவர் தான் கொடுத்தாரு. தாரா தாரா வந்தாரா சங்கதி எல்லாம் சொன்னாரா, இப்படி இந்த ரித்தம் அவர்கிட்ட ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவருடைய பாடல்களுடைய வெற்றிக்கெல்லாம் அடிப்படையே இதான் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சந்தம் அவர்கிட்ட கொடுப்பாரு. கற்பனைன்னா ஆஹா எத்தனை படத்துல விதவிதமான கற்பனை எடுத்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஏராளமான பாடல் கொடுத்தவர். எனக்கு அந்த விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே கண்ணோடு கொஞ்சம் கலையழகே இசையமுதே அப்படிங்கிற ஒரு பாடல் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாடல். இப்படி ஏராளமான பாடல்களை அவர் கொடுத்திருக்கிறாரு. மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி எட்டுல அவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு அவரை கௌரவப்படுத்தினுச்சு. தமிழ்நாடு அரசாங்கம் அவருடைய நினைவை போற்றுகிற வகையில உடுமலைப்பேட்டையில அவருக்கு ஒரு நினைவு மண்டபமும் கட்டியிருக்கு. ஒரு பாதி அளவுக்கான அந்த சிலை அங்க நிறுவப்பட்டிருக்கு. இப்படி இறந்தாலும் இரவா புகழுடைய பாடல்களை எல்லாம் கொடுத்தவர் நம்முடைய கவிஞர் உடுமலை நாராயணகவி அவர்கள். அவருடைய நினைவை நாம் போற்றுவோம். நன்றி, வணக்கம்.